ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 29. ஆரிராதயிஷுக கிருஷ்ணம் மகிஷ்யா துல்யசீலயா யுக்தக சாம்வத்சரம் வீரோ ததார துவாதசி விரதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆரிராதாயிஷு வழிபட விரும்பிய, கிருஷ்ணம் பரமபுருஷ பகவானான ஸ்ரீகிருஷ்ணரை, மகிஷ்யா அவரது ராணியுடன், துஷ்யசீலையா அம்பரீஷ மகாராஜனுக்கு இணையான தகுதி பெற்றிருந்த, யுக்த ஒன்றாக, சாம்வத்சரம் ஒரு வருஷம், வீர அரசர், ததார ஏற்றார், துவாதசி விரதம் ஏகாதசி மற்றும் துவாதசியை அனுஷ்டிக்கும் விரதத்தை. டிரான்ஸ்லேஷன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட விரும்பிய அம்பரீஷ மகாராஜா தமக்கு இணையான தகுதியை பெற்றிருந்த தமது ராணியுடன் ஒரு வருடம் ஏகாதசி துவாதசி விரதத்தை அனுஷ்டித்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஏகாதசி துவாதசி விரதங்களை அனுஷ்டிப்பதால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்த முடியும். கிருஷ்ண உணர்வில் முன்னேற விரும்புபவர்கள் ஏகாதசி விரதத்தை தவறாமல் பின்பற்ற வேண்டும். அம்பரீஷ மகாராஜாவின் பட்டத்து ராணியும் அவருக்கு இணையான தகுதியை பெற்றிருந்ததால் குடும்ப விவகாரங்களில் தன் வாழ்வு முறையை ஈடுபடுத்துவது அவருக்கு சாத்தியமானது. இந்த விஷயத்தில் துல்லியசீலையா என்னும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். மனைவி கணவனுக்கு சமமான தகுதியை பெற்றிருக்க வேண்டும். இல்லையென்றால் குடும்ப விவகாரங்களை தொடர்வது மிகவும் கடினம். இத்தகைய ஒரு சூழ்நிலையில் இருப்பவர் உடனே இல்லற வாழ்வை துறந்து வானப்பிரஸ்தம் அல்லது சந்நியாசம் ஏற்க வேண்டும் என்று சாணக்கிய பண்டிதர் அறிவுறுத்துகிறார். மாதாயஸ்ய கிருஹே நாஸ்தி பார்யா ச அப்ரியவாதினி அரண்யம் தேன கந்தவ்யம் யதாரண்யம் ததா கிருஹம். ஒத்துவராத மனைவியை பெற்றவனும் வீட்டில் தாய் இல்லாதவனுமான ஒருவன் உடனே வீட்டை துறந்து வனம் செல்ல வேண்டும். ஆன்மீக முன்னேற்றத்திற்காகவே இந்த மனித வாழ்வு உள்ளது என்பதால் இந்த முயற்சியில் மனைவி தன் கணவனுக்கு உதவ வேண்டும். இல்லையென்றால் இல்லற வாழ்வுக்கு அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 29 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.